நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே பர்ஸ்னல் ஸ்பேஸ்னு ஒன்று இருக்குது, பர்ஸ்னல் இன்ட்ரெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, பர்ஸ்னல் லைஃப்னு ஒன்று இருக்குது. அவங்களோட பர்ஸ்னல் விஷயங்களில் ஓரளவுக்கு தான் தலை தலையிடலாம். தலையிடுறது கூட தப்புன்னு நான் சொல்லுவேன். என்ன தான் உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் மற்றவங்க லைஃப்பில் தலையிடக்கூடிய உரிமை வந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி தான். அதுவும் இல்லாமல் அவங்களே ஒரு விஷயத்த அவங்க விஷயத்த உங்கள்கிட்ட சொல்கிறாங்கன்னு வைங்க, எவ்வளோ நம்பிக்கை வச்சு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ம் அப்போது அவங்க நம்பி சொன்ன ஒரு விஷயத்த நீங்கள் அந்த விஷயத்த போட்டு மற்றவங்க நாலு பேர் முன்னாடி அந்த விஷயத்த தூக்கி போட்டு உடச்சி, அப்போது நம்ம நம்பி சொன்ன நம்மளை நம்மளை பற்றின விஷயங்கள் மற்றவங்க வாயால் கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? அவங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கை உடபடும். அந்த நம்பிக்கை துரோகியாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்காதீங்க. அப்படி வந்து இருந்தீங்கன்னா அந்த அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பே தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் கூட வச்சிருக்க மாட்டேன். அது யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ டீப்பாக பழகுனாலும் சரி, எனக்கு அது தேவையில்ல. என்ன கேவலப்படுத்துகிற உறவு என் கூட இருக்க தகுதி இல்லை. அது எந்த உறவாக இருந்தாலும் கடவுள் எனக்கு அதை உணர்த்துறாரு.